ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இங்க பார், எரும கண்ணுக்குட்டி திண்ணையில படுத்துக்கிற மாதிரி. சுவாமி சுவாமி, அடியனுக்கு வயிற்று பசி அதிகமா இருக்கிறது, கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா? நீங்களும் தின்றுவிட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள். அந்தாங்க
என்ன சாமி சில்லறையா இருக்கு?
நேர்த்திக்கு வசூல். சென்று வாருங்கள். நல்ல சுவாமி. அப்பா, என்ன எரிச்சல், என்ன அரிப்பு, ஒரு படையே வந்துரும் போல இருக்க. தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது இருக்கு.
எட்டு ஏழு மலை என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேஷத்துல அலையிறியா?
நல்ல வேளை செட்டு கையோட கொண்டு வந்தது நல்லதா போச்சு. சேவிங் செட்டை இடுப்புல வச்சுக்குவோம்.
ஆண்டவா, நல்ல நேரத்துல ஏட்டு ஏழு மலையை காட்டி கொடுத்த. எப்பா, இனிமே இங்க இருந்து ஆபத்து, அவன் வரட்டும். வாங்க சாமி, வாங்க சாமி.
சிவா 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 சிவா. சுவாமி, தாங்கள் பசியாறி விட்டீர்களா?
இந்த கட்டை ஆறு நாள் என்ன, ஆறா விட்டால் என்ன? சுவாமி, பேன் ஒன்று இருக்கிறது,
தொடாதீர்கள். இருந்து விட்டு போகட்டுமே, அதுவும் ஒரு ஜீவன் தானே, இதுலயே வாழ்ந்து விட்டு போகட்டும்.
நான் இன்றைக்கே காசி போறதா முடிவு பண்ணி விட்டேன்.
என்ன அப்படி திடீர் முடிவு?
இன்னைக்கு தான் ஏட்ட தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி
இன்னைக்கு தான் ஏட்டுல எழுதி வச்சிருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி இந்த திடீர் ஞானம்?
உங்களுக்கு இட்லி வாங்க போன இல்லையா, அப்பதான் ஞானம் வந்தது.
அடாடாடாடா, புத்தருக்கு போதி மரத்திலே ஞானம் வந்தது, உங்களுக்கு இட்லி கடையிலே ஞானம் வந்தது. யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு.
சாமி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பண்ணுகிறேன் பண்ணுகிறேன். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். இந்த தொண்டனுக்கு ஒரு குண்டன், சி தொண்டன்.
ஐயா, நீங்க கும்பக்கரை தங்காவை தானே தேடி போறீங்க?
ஆமா சாமி.
அவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும்.
எங்க இருக்கான்?
கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இட்லி தின்னுகிட்டு இருக்கான். கேட்டா சொல்ல மாட்டான். அடி அடின்னு அடிச்சு மடக்கிருங்க.
அப்படியா சாமி?
ஏட்டே உனக்கு வச்சேன்டா வேட்டே.
லல்லலலா லல்லலலா. ஒரே இடத்துல இருக்க கூடாது, இடத்த மாத்திக்கணும். இதுதான் நமக்கு ராசியான இடம்.
அதான் உட்கார்ந்திருக்கான்.
புடிங்க அவனை.
விடாதீங்க, பிடிங்க.
இவன் தான்.
பாத்தீங்களா, போலீஸ் உடனே காக்கா பிடிக்கிறான். இவனை விடவே கூடாது.
நான் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? நான் யார் தெரியுமா?
நல்லாவே தெரியும் தங்கையா.
ஐயோ, நான் தங்கையா இல்ல.
பின்ன சின்னையாவா இல்ல பெரியய்யாவா?
நான் சொல்றத கேளுங்க.
அடியா.
ஐயோ, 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 கேளுங்க, என்ன அடிக்காதீங்க.
ஏய், நீ தானே தங்கையா?
தண்டனை கம்மியாகும்.
புண்ணு இருக்கு.
ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ், பிரமாதம்.
ஆமா, நான் ஏட்டு ஏழுமலை தான். அட பாவிங்களா, என்ன போய் கும்பக்கரை தங்கையான்னு நொய்யி நொய்யி நொக்கி விட்டீங்களே ஐயா. கஞ்சா கடத்தரவனை பிடிக்கிறதுக்காகவும் kumbakarai thangaiyaவை பிடிக்கிறதுக்காகவும் மார்வேஷத்துல அலைஞ்சேன். என்ன இப்படி பேக்ல பின்னி விட்டீங்களே ஐயா.
சாரி.
ஆமா சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிடுவீங்க. பத்து நான் ரெண்டு மாசத்துக்குள்ள போடணும். இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா, போங்க. நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா, போங்கய்யா.
தெரியாம போட்டுக்கணும்.
ஐயோ, அடிச்சு என்ன ஔவையார் ஆக்கி விட்டானுங்களே.
அக்கா,
என்னடா
அங்கே மாமா சின்ன பொண்ணு சின்ராஸ் வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு.
என்னடா சொல்ற?
உண்மையில சத்தியமாக்கா, இன்னும் அஞ்சே நாள்ல சின்ராஸ் உசுருவாங்கன்னு செடி வச்சுட்டு போயிருக்காரு. என்னக்கா இம்புட்டு தூரம் வந்துட்டு உன்னை பார்க்காம போயிட்டாரேன்னு வருத்தப்படுறியா? இப்ப இருக்கிற நிலைமையில அவரால் எப்படிக்கா வர முடியும்? ஒரு பக்கம் போலீஸ் தேடுது, இன்னொரு பக்கம் சின்ராஸ் வஞ்சம் வச்சிருக்கான். அதனால நீயே போய் பார்த்துட்டு வந்துரு.
அவர் எங்க இருக்காரோ எப்படிடா பாக்குறது?
பெண் குயில் பாடினா ஆண் குயில் பாடாமலா இருக்கும்?
மங்கம்மா, மங்கம்மா, உன் கண்ணீரோட அர்த்தம் எனக்கு புரியுது. விதி விரட்டுற இந்த நேரத்துல வீட்டை விட்டு ஏன் வந்த?
நினைப்ப மட்டும் நெஞ்சில சுமந்துக்கிட்டு என்னால இருக்க முடியலையா? நாம எப்படி எல்லாம் வாழணும்னு மனக்கோட்டை கட்டி வச்சிருந்தோம், எல்லாமே மண்கோட்டை ஆயிடுச்சியா?
மங்கம்மா, இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும்னு எனக்கு தோணல.
இதை கேட்கதான் நான் இவ்வளவு தூரம் வந்தேனா? இதை விட நீ என்ன கொன்னு போட்டுரு, ஒரேடியா போய் சேர்ந்துடுற.
ஏய், உன் மனசு எனக்கு புரியுது. ஆனா நான் ஒரு கொலை குற்றவாளி.
போலீஸ்காரங்களுக்கு தான் நீ குற்றவாளி, எனக்கு இல்ல.
இப்ப நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது. இந்த ஜென்மத்தில் நாம ரெண்டு பேரும் ஒண்ணும் சேர முடியாது.
ஏன் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்ற? உன் வாயால நான் தான் உன் பொண்டாட்டின்னு ஒரு தடவை சொல்லையா, அது போதையா எனக்கு?
அதுதான் விதினா அதை யாரும் தடுக்க முடியாது. பொழுது போயிட்டு இருக்கு, காலகாலத்துல வீட்டுக்கு போய் சேரு. போ.
இன்னும் அப்பாவை காணோம்.
ஏதோ நீங்க சொல்றீங்கன்னு வாங்கிக்கிறேன். நீங்க அந்த பக்கம் திரும்புங்க முதலாளி, உங்க ஓத்திரியம் தாங்க முடியல. திரும்புங்கண்ணா, அப்பதான் நான் குடிப்பேன். இத கொஞ்சம் ஓட்டு.
சாப்பிடு.
இப்ப என்ன பண்ற, இதை எடுத்துக்கிட்டு நேரா போற. அப்புறம் வலது பக்கம் திரும்புற, அப்புறம் இடது பக்கம் திரும்புற. அங்கிருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒத்த வீடு. அந்த வீட்டுக்கு விளக்கு இல்லையா? இத கொண்டு போய் அந்த வீட்டு கூரையில வை, வீடு எரியும், வெளிச்சமும் கிடைக்கும். எப்படி?
பிரமாதம். சீம செலவு விளக்கரிக்கிறதுக்கு எவருமே இதை விட யோசனை சொல்ல முடியாது. கொடே
ஆ, இந்தா புடி.
எல்லா இடத்துக்கும் வெளிச்சம் தெரிய போகுது.
குடி வரியில நீ பெத்த பிள்ளைகளுக்கு கொல்லி வச்சுட்டேடா.
ஆண்டவனே, ஐயோ முத்துக்கிளி, முருகா முருகா, ஐயோ ஆண்டவா, ஐயோ முத்துக்கிளி, ஐயோ ஐயோ.
அதுங்க வாங்கிட்டு வந்த வர அம்புட்டுதாம்மா, அம்புட்டுதான். அதான் உங்க அப்பா வீட்டுக்கு தீ வச்சு குடும்பத்தையே அழிச்சிட்டானே, அழிச்சிட்டானே. எப்படிம்மா அழாதம்மா, தைரியமா இரு.
ஆமா மங்கம்மா, காஞ்ச மரம் தழைக்கவா போகுது? போன வசூல் திரும்பி வர போகுதா? மனசு தேத்திக்கம்மா.
பெத்தாப்பனையும் கூட பிறந்தவங்களையும் பறி கொடுத்துட்டு தான் உசுரை எப்ப போக்கிக்கலான்னு துடிச்சுக்கிட்டு இருக்காயா இந்த கழுதை. இவ ஏதாவது ஏடா கூடமா பண்ணிக்க போறாளேன்னு தான் புடிச்சு வச்சிருக்கோம். இனிமே எங்களால முடியாதையா. அப்ப மவராசா நீ வந்துட்ட, இனிமே நீதான் இவளுக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லணும்.
ஏய், என்னை விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டியா? இந்த பார், வாழ்ந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் வாழணும், செத்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா தாண்டி சாகணும். சின்னராஸ் கதையை முடிச்சுட்டு வர புதன்கிழமை அன்னைக்கு மலை அடிவாரத்துல இருக்கிற வீரபாண்டி அம்மன் கோயில்ல உன் கழுத்துல தாலியை கட்டுற. அங்க வந்துரு.